கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வருடத்தில் ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் இருக்கிறது. இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரங்களில் இந்த ஒரு வாரத்தை புனித வாரம் என்று நாம் அழைக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த புனித வாரத்தின் கடைசி மூன்று நாட்கள் பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, பெரிய சனி என்று சொல்லி இந்த மூன்று நாட்களையும் சிறப்பான நாட்களாக நாம் ஆண்டவருடைய பாடுகள் நமக்காக பெற்றுத்தந்த இந்த மீட்பின் வரலாற்றை நாம் நினைவு கூர்ந்து ஆண்டவர் இயேசுவை போன்று நாமும் அன்பின் பிள்ளைகளாக அன்பின் செய்தியினை பணிபுரிந்து வாழ்ந்திட நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. பிரியமானவர்களே, இன்றைய தினம் எல்லா ஆலயங்களிலும் ஒரே ஒரு திருப்பலித்தான் நடைபெறுகிறது. ஒரு சில பங்குல பங்கு ஆலயத்தில் மூணு திருப்பலி, பெசிலிக்கா ஒரு சில பெசிலிக்காவில் அஞ்சு திருப்பலிலாம் நடக்கும். ஆனால் உலகம் எங்குமே இன்றைக்கி ஒரே திருப்பலி தான், ஆண்டவரின் இரா உணவு திருப்பலி. இந்த திருப்பலியில் நாம் சிறப்பான மூன்று கொண்டாட்டங்களை நாம் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் கொண்டாடிய முதல் திருப்பலியை நாம் இன்று கொண்டாடுகிறோம். எனவே இந்த திருப்பலி குருத்துவத்தின் நாளாக அது அமைந்திருக்கின்றது. இரண்டாவது, இந்த ஆண்டவரின் இரா உணவு திருப்பலி நற்கருணையின் நாளாக அமைந்திருக்கின்றது. என் உடல் என் இரத்தம் என்று சொல்லி இயேசு நற்கருணை ஏற்படுத்திய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். மூன்றாவதாக, ஆண்டவர் இயேசு பாதங்களை கழுவியவர் புதிய கட்டளையை கொடுக்கின்றார். அன்பின் கட்டளையை, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் அன்பு செய்யுங்கள் என்று அன்பின் கட்டளையை, புதிய உடன்படிக்கையை நமக்கு கொடுக்கின்றார். எனவே இந்த மகிழ்ச்சியான வேளையில் நாம் குருத்துவத்தை ஏற்படுத்திய இந்த நாளை கொண்டாடும் இவ்வேளையில் கர்தினால் பிரான்சிஸ் சேவியர் வான்துவான், இவர் வியட்நாம் புரட்சியின் போது அவர் பதிமூன்று ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார்.
இந்த கர்தினால் பிரான்சிஸ் வான்துவான் ஒரு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் இல்லை, பதிமூன்று வருடங்கள் சிறையில் அவர் கர்தினாலாக இருக்கும்போது அடைக்கப்படுகிறார். அப்போ அந்த பதிமூணு வருஷத்தில் அவர் பட்ட அனைத்து அனுபவங்களையும் the road of hope என்ற புத்தகத்தில் எழுதுறார். அதில் என்ன சொல்கிறாரு? பதிமூணு வருஷம் நான் சிறையில் இருந்தேன். அந்த பதிமூன்று வருடங்களில் ஒம்பது வருடங்கள் தனிமை சிறை. அந்த ஜெயிலில் தனிமை சிறை அப்படின்னாக்கா யாரையும் பார்க்கவே முடியாது, யாருக்கிட்டையும் பேசவும் முடியாது, தனியாக இருக்க வேண்டியதான் செவுத்தை பார்த்துக்கிட்டு. அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த சின்ன அறையில் அடைப்பட்டு இருக்க வேண்டும், யாரோடும் தொடர்பு கொள்ள முடியாது. ஒம்பது வருடங்கள். அப்போ அந்த ஒம்பது வருடங்கள் தனிமை சிறையில் எப்படி இருந்தேன் அப்படின்ட்டு சொல்கிறாருனாக்கா, யாரோடும் நான் பேச முடியாது, யாரையும் பார்க்கவும் முடியாது. அந்த சூழ்நிலையில் என்னுள் நான் நினைத்து கொண்டது, நான் கடவுள்கிட்ட பேசலாம்ல, நான் இயேசுகிட்ட பேசலாம்ல, நான் இயேசுவோடு நான் உறவு கொள்வேன் என்று சொல்லி முடிவெடுத்தேன். எனவே நான் என்ன செய்தேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த ரொட்டி கொடுப்பாங்கல்ல, அந்த ரொட்டியை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு, அதே மாதிரி தனக்கு வரக்கூடிய அந்த பழரசத்தை கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதை ஒரு பக்கமாக ஓரமாக சேமித்து வச்சாராம். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கரத்தை நீட்டி அந்த சிறு ரொட்டி துண்டை பிட்டு கரத்தில் வைத்து அந்த பழரசத்தை ஒரு துளியை அங்கே வச்சு அவர் திருப்பலியை நிறைவேற்றினார். இன்றைக்கி நம்ம திருப்பலி நிறைவேற்றுறதுக்கு எல்லா வசதிகளோடும் நாம் ஆயத்தமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அப்போ சிறையில் தன்னுடைய கரம்தான் பலிப்பீடமாக இருந்தது. அந்த கரத்தின் பலிப்பீடத்தின் மீது ரொட்டி துண்டையும் அந்த பழரசத்தையும் வைத்து திருப்பலியை அவர் ஒப்பு கொடுத்து, என் உடல் என் ரத்தம் என்று சொல்லி அந்த திருப்பலியை ஒவ்வொரு நாளும் அவர் ஒம்பது வருடங்கள் நிறைவேற்றினார். அப்போ இதை கேர்டினல் வான்துவான் மிகவும் அற்புதமாக சொல்லுகின்றார். திருப்பலி தான் என்னை வந்து வாழ வச்சது, நற்கருணை ஆண்டவர் தான் என்னை உயிராக இருக்க வச்சார். அதனால தான் நான் மகிழ்ச்சியோடு இந்த திருப்பலியை நான் ஒவ்வொரு முறையும் கொண்டாடினேன் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இன்று ஆண்டவருடைய இந்த குருத்துவத்தையும் நற்கருணையும் ஏற்படுத்திய இந்த நாளை கொண்டாடுகிறோம். இந்த நாளில் வந்து ஆண்டவர் நம்ம எல்லாரையும் பார்த்து, என்னை போல் வாழுங்கள், என்னை போல் பணிபுரியுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். இயேசுனுடைய சீடர்களோடு இயேசு எருசலேமுக்கு செல்கின்றார் பாஸ்கா விழா கொண்டாடுவதற்காக. அப்படி பாஸ்கா விழா கொண்டாடுவதற்காக செல்லுகின்ற போது சீடர்களோடு பந்தியில் அமர்கிறார். அப்போ பந்தியில் அமரும்போது விருந்துக்கு முன்பாக அவர்கள் தங்களது காலடிகளை கழுவுவது வழக்கம். ஆனால் இயேசுவின் சீடர்களுக்குள் முணுமுணுப்பு, நம்மள யாரு காலடியை கழுவுறது, நான் தான் பெரியவன், நான் கழுவ மாட்டேன், ஒரு அடிமை செய்யும் வேலையை நான் செய்ய மாட்டேன், நம்மள நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உக்காந்துடுறாங்க. அப்போ ஆண்டவர் இயேசு அவர் மேலாடையை களைந்து ஒரு அடிமை செய்யும் வேலையை தனது சீடர்களின் பாதங்களை கழுவுகின்றார். இவ்வாறு கழுவிய இயேசு என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு முன்மாதிரியை காட்டினேன், நீங்களும் இதை போன்று பிறரின் பாதங்களை கழுவ வேண்டும் என்று சொல்லி பணி புரிய அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், பணிவிடை பெறுவதற்கல்ல, பணிவிடை புரிய அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை எடுத்து கூறுகின்றார். எனவே அடிமையின் வேலையை இயேசு அங்கு செய்கின்றார். தாட்சி நிறைந்த இதயத்தோடு அவர்களின் பாதங்களை கழுவுகின்றார். பிரியமானவர்களே, நமக்கும் இன்னைக்கு குடும்பத்தில் நம்ம இருக்கக்கூடிய பங்குல, நாம் பணிபுரிகின்ற அலுவலகத்தில் யார் பெரியவர், யார் கடைநிலை ஊழியர், யார் முதலிடம் தரப்பட வேண்டும் என்ற போட்டி, என்ற ஒரு விதமான நமக்குள் சுயத்தில் போராட்டம். ஆனால் இயேசுவின் சீடராக இருக்க அழைக்கப்படுகின்றவர்கள், உங்களை யாரேனும் அழைத்தால் கடைசி இடத்தை தேர்ந்து கொள்ளுங்கள், பணிவிடை புரிபவர்களாக இருங்கள், தாட்சி நிறைந்த இதயத்தோடு இருங்கள். அன்பின் முழுமை எங்கு பணிவு இருக்கின்றதோ, பிறருக்காக பணி புரிகின்றீர்களோ அங்குதான் அன்பு இருக்கிறது என்று சொல்லுகின்றார். எனவே தான் இந்த நாளை அன்பின் நாள் என்று நாம் சொல்லுகின்றோம். To love is to serve.
Love is serving. நாம் அன்பு செய்கிறோம் என்று நாம் சொல்லுகின்றோம் என்றால் நாம் உண்மையிலேயே பணிவிடை புரிபவர்களாக இருப்போம். இயேசு இதை தான் செஞ்சார். அன்பு செய்ய வந்த இயேசு அன்பை போதித்தார். இந்த அன்பை போதித்த இயேசு பணி புரியும் இயேசுவாக செயலில் காட்டினார். பல சமயங்களில் கிறிஸ்துவாகிய நமது வாழ்க்கை எப்படி இருக்குனாக்கா, எல்லாம் அனைத்தையும் வெளிப்புறத்திற்கும் சடங்குகளுக்கும் பிறருக்கு கிறிஸ்தவர்கள் என்று அடையாளம் காட்டுகின்ற விதமாக நம்முடைய எல்லா விதமான செயல்களும் இருக்கிறது. ஆனால் நம்முடைய பணிபுரியும் சாதாரண நிலைக்கும் இறங்கி நாம் பணி செய்யக்கூடிய மனநிலை அற்றவர்களாக இருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த அன்பின் விழாவை கொண்டாடும் அனைவரும் நாம் பெற்றுக்கொண்ட இந்த அன்பை பணிபுரிந்து பிறருக்கு காட்ட வேண்டும். அன்னை தெரேசா இதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையில அவர்கள் வெளிப்படு பணியின் வாழ்வாக பணியினால் அன்பை உலகிற்கு பறைசாற்றினார். பிரியமானவர்களே, எனவே இந்த நாளை கொண்டாடும் இந்த வேளையில நாம் ஆண்டவரின் பந்தியில் பங்கெடுக்கின்ற ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் இறைவனை உட்கொண்டு அவராக மாற அழைக்கப்படுகின்றோம். இந்த லாஸ்ட் சப்பர், இந்த பெரிய படம் டார்வின்சன் வரைஞ்சது தான். பெரும்பாலும் எல்லா வீட்லேயும் எல்லா கோயில்லையும் நம்ம எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்கிறோம் கிறிஸ்துவ அங்கெல்லாம் வைப்போம் லாஸ்ட் சப்பர். அப்போ அந்த லாஸ்ட் சப்பர் டேபிளை பார்த்தா எல்லாம் கரெக்டாக தெரியும். அந்த லாஸ்ட் சப்பர் டேபிளில் பார்த்தா ஏ எஸ் ஜீசஸ் வந்து நடுவில் இருப்பார், மற்ற ரெண்டு சைடும் டிசைபிள்ஸ் இருப்பாங்க, சீடர்கள் இருப்பாங்க, எல்லாம் ஒரே சைடு தான் இருப்பாங்க. அப்போ அந்த ஒரே சைடு ஜீசஸ் பக்கம் உட்காந்து இன்னொரு சைடு டேபிளில் யாரும் உட்காந்து இருக்க மாட்டாங்க, ஓப்பனாக இருக்கும். அப்போ டார்வின்சனை கேட்டாங்க, நல்லா அழகாக வரைஞ்சிருக்கிறீங்க, இயேசுவும் இயேசுனுடைய சீடர்களும் எல்லாம் உக்காந்து இருக்கிற மாதிரி தத்ரூபமாக இருக்குது. ஆனால் இயேசு வந்து இப்படி வந்து கொண்டாடி எல்லாம் சூழ்ந்துல உட்காந்துருப்பாங்க, நீங்கள் என்ன எல்லாத்தையும் ஒரே லைனில் போட்டீங்க, ஒரு டேபிள் வந்து ஒரு பக்கம் யாருமே இல்லாமல் இருக்குதே அப்படின்னு. அப்போ அவர் டார்வின்சன் சொன்னாராம், ஆமாம், இந்த ஆண்டவரின் இரா உணவு இந்த படத்தை இது இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நான் வண்ணம் தீட்டினேன், ஓவியம் வரைந்தேன். காரணம் என்ன தெரியுங்களா? ஆண்டவர் டேபிளுக்கு முன்னாடி ஃப்ரீயாக இருக்குல்ல, அங்கெல்லாம் யார் யாரெல்லாம் அந்த பந்தியில் அமரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாரும் வந்து உக்காரணும். உலகமே ஆண்டவருடைய இந்த ரா உணவில் பங்கெடுக்க வேண்டும் என்பதன் பொருளை இது குறிக்கிறது என்று சொன்னாராம்.
பிரியமானவர்களே, நாமும் இன்று ஆண்டவரின் இந்த பலிப்பீடத்தை சூழ்ந்து என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த ஒப்பில்லா இந்த திருப்பலியில ஆண்டவர் நற்கருணை ஏற்படுத்தியதை நாம் நினைவு கூர்ந்து, குருத்துவத்தை ஏற்படுத்திய இறைவனை நினைவு கூர்ந்து நாம் கொண்டாட நாம் குழுமியிருக்கின்றோம். இந்த வேளையில் நம்ம இன்றைக்கு வாசிக்க கேட்டோம், நற்செய்தி யோவான் நற்செய்தியில் வந்து ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவிய நிகழ்வை யோவான் பதிமூணாம் அதிகாரத்தில் அவர் குறிப்பிடுறார். ஆனால் யோவான் வந்து ஆண்டவரின் இரா உணவை பற்றி குறிப்பிடவில்லை. யோவான் வந்து ஆண்டவருடைய லாஸ்ட் சப்பரை பற்றி அவர் குறிப்பிடல. ஆனால் யோவான் தன்னுடைய ஆறாம் அதிகாரத்தில் நற்கருணை பற்றி நீண்ட ஒரு உரையாடலை அங்கு கொடுக்கின்றார். அங்கு ஆறாம் அதிகாரத்தில் ஐந்தப்பம் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு இயேசு கொடுக்கின்றார். இந்த ஐந்து அப்பத்தை கொண்டு ஐயாயிரம் பேர் கொடுத்த உடனே எல்லாரும் மக்கள் நினைச்சாங்க, அப்பா வயிறார உண்டோம், ஃப்ரீயாக கிடச்சிது, இன்றைக்கும் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ட்டு அடுத்த நாள் இயேசுவை தேடி சென்றார்கள். அப்போ அடுத்த நாளும் போகும்போது தான் ஆண்டவரே சொல்கிறாரு, நீங்கள் இன்றைக்கும் சாப்பாடு கிடைக்குன்னு தானே வந்தீங்க, அழிந்து போகும் உணவை தேடி அலைகிறீர்கள், அழியா உணவை நான் தருகிறேன். இந்த அழியா உணவு என் உடலை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார் என்று சொல்றார். என் உடலை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார், அவர் என்றுமே சாக மாட்டார் அப்படின்னு சொல்றார். இதை கேட்டவுடனே தான் யூதர்கள் அங்கு முணுமுணுக்கிறார்கள், இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது. எப்படி ஒரு மனுஷன் உடலை உண்ண முடியும், ஒரு மனுஷன் ரத்தத்தை குடிக்க முடியும்? அன்றே பலர் இயேசுவை விட்டு பிரிந்து சென்றார்கள். அப்பதான் இயேசு சீடர்களை பார்த்து கேட்கிறார், என் உடல் என் ரத்தம் உண்மையான உணவு நிலை வாழ்வு தரும்னு சொன்ன எல்லாம் திட்டிட்டு போகிறாங்க, நீங்கள் என்ன சொல்லுகிறீங்க அப்படின்ட்டு சீடர்களை பார்த்து கேட்கிறார். அப்போ தான் பேதுரு சொல்லுகிறார், யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. ஆண்டவர் மீது கொண்டிருந்த நற்கருணை, ஆண்டவர் மீது கொண்டிருந்த விசுவாசத்தை பேதுரு தைரியமாக அங்கு சொல்லுகின்றார். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. பிரியமானவர்களே, இந்த பலிபீடத்தில் ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் எழுந்து வருகின்றார். நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக உம்மிடம்தான் ஆண்டவரை நம்புகின்றோம், உம்மீது நாங்கள் ஆழமான நம்பிக்கை கொள்கின்றோம், உம்மால் எல்லாம் முடியும் என்று சொல்லி அவரின் உடலையும் இரத்தத்தையும் உட்கொண்டு அவராக வாழ, அவராக மாற, அவரை போல் அன்பு செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளில் குருக்களின் நாளை கொண்டாடுகின்றோம். அனைத்து குருக்களுக்காகவும் நாம் ஜெபிக்க, அவர்களுக்கு தனிப்பட்ட விதத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்ல இந்த குருக்களினால் எவ்வளவோ விதங்களில் ஆண்டவர் நம்மை வழி நடத்துகின்றார், நமக்கு அருளை பொழிகின்றார். நன்றி சொல்லுவோம். நம்மளாம் நினச்சி பார்த்தாக்க உலகத்தில் குழந்தையா பிறந்த உடனே இந்த குரு தான் ஜென்ம பாவத்திலிருந்து மீட்டு நம் அனைவரையும் ஆண்டவரின் தூய ஆவியின் பிள்ளைகளாக அங்கு மாற்றுவதற்கு உதவி செய்கின்றார். ஞானஸ்நானம், அதுக்கப்புறம் புது நன்மை, அதுக்கப்புறம் நம்ம வந்து அருட்சாதனங்களை உறுதி புஸ்தலின் வழியாக பெற்றுக்கொள்கின்றோம். திருமணம், குருத்துவம், இறுதியாக நோயில் பூசுதல். நம்ம இறக்கும் தருவாயில் நம்ம வந்து விண்ணகத்திற்கு போவதற்கு குரு பாவத்தை மன்னித்து நோயில் பூசுதல் தருகின்றார். இறுதி அந்த திருப்பலியில் சவப்பெட்டியில் இருக்கும்போது பாவ மன்னிப்பை வேண்டி விண்ணக வாழ் வாழ்வுக்கு நம்மை இறுதி பயணத்திற்கு குரு அனுப்பி வைக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஞானஸ்நானம் கொடுத்த குருவை நினச்சி பார்ப்போம், நமக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச குருவை நினச்சி பார்ப்போம். எல்லா விதத்திலும் இன்ப துன்பத்தில் நம்மோடு வழி நடத்துகின்ற நமது மெய்ப்பர்களை நினைத்து பார்ப்போம். கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இப்படிப்பட்ட இந்த உலகில் இந்த குருத்துவத்தின் வழியாக உன்னுடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த குருக்களுக்காக நன்றி ஆண்டவரே. நன்றி உள்ளவர்களாக நாம் என்றும் இருப்போம் என்ற உணர்வோடு வாழ சிறப்பாக இந்த நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம். என பிரியமானவர்களே, உண்மை கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள், அன்பை உள்ளத்தில் பெற்று கொண்டவர்கள், நன்றி உணர்வோடு ஒவ்வொரு திருப்பலியும் நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லும் திருப்பலியாக இருக்கின்றது. ஒவ்வொரு திருப்பலி நம்ம வரோம் இல்லையா, இந்த திருப்பலியை வந்து என்னன்னாக்கா இது வந்து நன்றியின் திருப்பலி. நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்ல, நாம் நன்றி சொல்லி ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். தொடர்ந்து இறைவன் நமக்கு புரிந்த எல்லா வல்ல செயல்களையும் நினைத்து பார்த்து நாம் அவரை போன்று அன்பு பணி புரிந்திட, இறைவனை போன்று எல்லா மனிதர்களுக்கும் நற்செய்தியினை அறிவித்து சான்று பகர தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.